கும்பராசினியர்களுக்கு வணக்கம். நிகழ்ந்து கொண்டிருக்கும் பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையில் பிக் சேஞ்ச் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட இருக்கு. அந்த வகையில் கும்பராசினியர்களான உங்களுக்கு இந்த அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அவை இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கும்பராசியை சேர்ந்த மூன்றாம் பாதம் முதல் சதயம் புரட்டாதி மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு தன லாபாதிபதி குரு 5இல் இருப்பதும் அவருடைய 9ஆம் பார்வை ராசியில் விழுவது சிறந்த ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமான 12இல் சுக்கிரன் இருந்தாலும் தோஷம் எதுவும் இல்லாமல் இருப்பதால் பொருளாதார ரீதியான பல முன்னேற்றங்களை இந்த வாரத்தில் நீங்க தாராளமாக எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம பொருளாதார அமைப்புகள்ல எந்த ஒரு குறையும் இருக்காதுங்க. அதே போல் கொடுக்கல் வாங்கல் என்பது சீராக இருக்கும். தொழில் போட்டிகள் இருந்தால் அவற்றை சமாளித்து முன்னேறக்கூடிய ஒரு தருணமா இந்த வாரம் உங்களுக்கு அமைய இருக்குது. கும்பராசியை சேர்ந்த ஒரு சிலருக்கு சற்று எதிர்பாராத நல்வாய்ப்புகள் கிடைக்க இருக்குது. வேலையில் உற்சாகத்தோடு இருப்பீங்க. சில முயற்சிகளுடைய ஆரம்பத்தில் தாமதப்பட்டாலும் நிறைவாக நன்கு முடித்துவிடும் வாய்ப்பும் இருக்குது. இத்தருணங்கள தந்தை வழி உறவு உங்களுக்கு கை கொடுக்குங்க. விலகி சென்றவர்கள் வந்து ஒன்று சேர்வார்கள். தசாபுக்திகள் தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும்போது காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. அதே போல் சனியும் ராகுவும் இணைந்த நிலையில் வரவுக்கு மீறிய செலவுகள் இருக்கதாங்க செய்யும். ஒவ்வொரு காரியத்திலும் அலைச்சலுக்கு பின் தான் முடிவு பெறுங்க. உடல் தொந்தரவுகள் இருந்து கொண்டே இருக்கும். கணவன் மனைவி தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்படலாம். அதே போல் கலைத்துறையினர் கவனத்தோடு இருக்க வேண்டும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. உங்களை பற்றி தேவையில்லாத பழிச்சொல் பேசுவதை நீங்களே கேட்க வேண்டிய ஒரு நிலை இருக்கு. அதனால் எவற்றை பற்றி கவலைப்படாமல் நீங்கள் உண்டு, உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜென்ம ராசியில் சனி ராகு சேர்க்கை ஏற்பட்டுள்ளதால் வருமானம் என்பது திருப்திகரமாக இருப்பினும் செலவுகள் எல்லை மீறி போகுங்க. கைப்பணம் எங்கே போயிற்று, எப்படி போயிற்று என்று தெரியாத அளவிற்கு பணம் விரயமாகும். குடும்ப பிரச்சனைகளும் மன அமைதியை பாதிக்குங்க. திருமண வயதில் பெண் அல்லது பிள்ளைகள் இருந்தாங்க அப்படின்னா வரன் அமைவதில் தடங்களும் தாமதங்களும் ஏற்பட்டு பண விரயத்திற்கு வழிவகுக்குங்க. மனதில் நிம்மதி குறையும். கூடுமான வரை திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடியவர்கள் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பதை கிரகநிலை மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. நெருங்கிய உறவினர்களிடையே ஒற்றுமை குறைவும் தேவையற்ற வாக்குவாதமும் பரஸ்பர குற்றச்சாட்டுகளும் மனதிற்கு வேதனை ஏற்படுத்தும். குடும்பங்களில் பாக பிரிவினை ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளது. கிரக நிலைகள் உங்களுக்கு எடுத்து காட்டுதுங்க. அது மாதிரியான நேரங்களில் பாகப்பிரிவினைகள் ஏற்படும் போது பொறுமையாக நிதானமாக பேசுவது அவசியம். தேவையில்லாமல் வார்த்தைகளை விட்டுவிட வேண்டாம். அதே போல் கும்பராசனையர்கள் உத்தியோகம் காரணமாக பெண் அல்லது பிள்ளை வெளிநாடு செல்ல வாய்ப்புகள் உள்ளதையும் சம்பந்தப்பட்ட கிரகங்கள் குறிப்பிட்டு காட்டுது. தைரியமாக அனுப்பி வையுங்கள். அவர்களது எதிர்காலத்திற்கு மிக நல்லதுங்க. அவர்களுடைய முன்னேற்றத்தை எந்த ஒரு விதத்திலும் தடை செய்ய வேண்டாம். அவர்களுடைய ஆரோக்கியம் மற்றும் அவர்களுடைய வழிகளை அவர்களுடைய பாதையை அவர்கள் பயணிக்கக்கூடிய தருணமாக இந்த வாரம் அமையிருக்கு. அதே போல் கும்பராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கும்பராசி சனி பகவானுடைய ஆட்சி வீடாகும். அதனால் ஜென்மராசி தோஷம் சனி பகவானுக்கு கிடையாது. அதற்கு மாறாக அவரது ஜென்மராசி சஞ்சார காலம் நன்மைகளையே செய்யுங்க. அலுவலக பணிகளிலும் பொறுப்புகளிலும் சக்திக்கு மீறியதாக இருக்கும். உடலும் மனமும் ஓய்விற்கு கெஞ்சுங்க. ஓய்வில்லாத உழைப்பினால் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடும். அதேபோல் நியாயமாக அளிக்கப்படக்கூடிய ஊதிய உயர்வு மற்றும் பதவி உயர்வு சலுகைகள் ஆகியவை உங்களுக்கு மறுக்கப்படுங்க. இதனால் பணிகளில் சோர்வும் விரக்தியும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்கு. இத்தருணங்கள்ல பணியை விட்டு விலகி விடலாமா என மனம் துடிக்குங்க. அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. வெளிநாடு செல்லும் முயற்சிகளை பணத்தை இழப்பதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளது என்பது கிரக நிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் நீங்களே மேற்கொள்ளுங்க. இடைத்தரகர்களை நம்ப வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துதுங்க. அதே போல கும்பராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானம் அனுகூலமாக இருப்பினும் ஜென்ம ராசியில் இணைந்துள்ள சனி மற்றும் ராகு தோஷத்தினால் மிக கடினமான போட்டிகளை சந்தையில் நீங்கள் எதிர்கொள்ள நேரிடும். நிதி நிறுவனங்களும் தக்க தருணத்தில் சலுகைகளும் மறந்து விடுவார்கள். அதே போல் கூட்டாளிகளினாலும் பண உதவி செய்ய முன்வர மாட்டாங்க. அதனால் கவனமாக இருங்க. அதனால் சரக்குகளுடைய தரம் உயர்ந்திருப்பினும் லாபம் கிடைக்காது. அதிக வட்டிக்கு தனியாரிடம் கடன் வாங்க வேண்டிய அவசியம் ஏற்படுங்க. இதுவே வியாபாரிகளின் தற்போதைய வீழ்ச்சிக்கு காரணமாக அமையும். கூடுமான வரைக்கும் கும்பராசினியர் கடன் வாங்குவதை தவிர்த்துக்கோங்க. அப்படியே வாங்கினாலும் தேவையான அளவிற்கு மட்டும் வாங்கி கொள்ளுங்க. அளவுக்கு மீறி கடன் வாங்கிவிட்டு அவதியுற வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது. அதே போல் கும்பராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வாய்ப்புகள் குறையுங்க. இதன் காரணமாக வருமானம் பாதிக்கப்பட இருக்கு. எதிர்பார்த்திருந்த கலை நிகழ்ச்சிகள் லாபம் கிடைப்பது சற்று கடினம் தாங்க. வெளிநாடு சென்று வரும் வாய்ப்புகளும் கடைசி நேரத்தில் ஏமாற்றத்தில் கொண்டு போய் விடுங்க. சோதனையான ஒரு காலகட்டத்தில் நீங்கள் தற்போது இருப்பதை கிரக நிலைகள் உள்ளங்கை நெல்லிக்கனி என எடுத்து காட்டுகிறது. எந்த நிகழ்ச்சிகளை ஒப்புக்கொள்வதாக இருந்தாலும் தீர விசாரித்து அதன் பின்பே ஏற்றுக்கொள்வது விவேகமான ஒரு செயலாக அமைகிறது. அதே போல கும்பராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசியில் சக்தி வாய்ந்த சனி மற்றும் ராகுவினுடைய நிலையை கொண்டுள்ளதால் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. கூடுமானவரை உங்களுடைய கருத்துக்கள் வெளியிடுவதை தவிர்க்க வேண்டும் என்பதை கிரக நிலைகள் வற்புறுத்தது. உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு தருணம் என்பதை கிரக நிலைகள் எச்சரிக்கை செய்யும் பட்சத்தில் அதற்கு தகுந்தாற்போல் நீங்கள் நடந்து கொள்வது. நிகழ இருக்கும் 2026 சட்டமன்ற தேர்தலில் உங்களுக்கு முக்கிய பொறுப்பையோ அல்லது பதவியோ கொடுப்பதற்கான வழியை வகுக்குங்க. அதே போல இந்த கும்பராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் வித்யாகாரகர் மட்டுமின்றி இதர கிரகங்களும் உங்களுக்கு அனுகூலமாக இல்லைங்க. பாடங்கள்ல ஈடுபாடு குறையக்கூடும். தரக்குறைவான பழக்க வழக்கங்கள் உள்ள நண்பர்களுடன் நட்புறவு ஏற்படுங்க. இது உங்களுடைய கல்வி முன்னேற்றத்தை வெகுவாக பாதித்துவிடும் என்பதை கிரக நிலைகள் வலியுறுத்தது. மாணவ மாணவிகள் இத்தருணங்கள்ல இன்றைய கல்வி நாளை எதிர்காலம் என்பதை உணர்ந்து உங்களுடைய முழு கவனத்தையும் கல்வியில் செலுத்துவது மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வயல் பணிகள்ல ஓயாது பாடுபட்டும் விளைச்சல் மட்டும் எதிர்பார்த்த அளவிற்கு இருக்காது. கடினமாக உழைத்தும் கூட ஏமாற்றமே மிஞ்சுங்க. தக்க தருணத்தில் மழை பொய்க்கும். அதிக வெயிலில் பயிர்கள் காய்ந்து போய் விடுங்க. கால்நடைகள் நோயினால் பாதிக்கப்படுங்க. என்றோ பட்ட கடன்கள் கவலையளிக்கும். அதனால் கூடுமான வரைக்கும் கடன் வாங்குவதை தவிர்த்து கொள்வது கும்பராசியை சேர்ந்த விவசாயத்துறையினர் மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அதே போல் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசியில் சக்தி வாய்ந்த சனி பகவானும் ராகுவும் இணைந்திருப்பதால் உடல் ஆரோக்கிய கவனம் செலுத்துவது அவசியங்க. குடும்ப நலன் காரணமாக கவலையும் ஏற்பட்டு உடல் நலனை பாதிக்குங்க. வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகளுக்கு அலுவலக சூழ்நிலையில் பணிச்சுமையும் குடும்ப கவலைகளும் ஒன்று சேர்ந்து உடல் ஆரோக்கியத்தை பாதித்து விடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. உடல் நலனில் கவனமாக இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. சிறு உடல் உபாதை என்றாலும் உடனே மருத்துவரிடம் அணுகி சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லதுங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது திருக்கொள்ளிக்காடு, திருநாகேஸ்வரம், திருநள்ளாறு தரிசனம் அவசியங்க. அவற்றில் ஏதாவது ஒன்றையாவது எள் எண்ணெய் தீபம் ஏற்றி வைத்து தரிசித்து வந்தால் போதும். அது மட்டுமில்லாமல் வாரத்தில் ஏதாவது ஒரு நாள் வாயில்லா ஜீவனங்களுக்கு உணவளியுங்கள். எண்ணற்ற நன்மைகள் நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.